இருப்பது Dina Madai செய்திகள்.
தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில மைய முடிவின்படி மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் சுகாதார ஆய்வாளர் நிலை 2 பணியிடங்களை முழுவதும் நிரப்பிட வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடத்தி தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி அரியலூர் மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டம் நடைபெற்றது. சுகாதார ஆய்வாளர்களின் அடிப்படை பதவியான சுகாதார ஆய்வாளர் நிலை 2 பணியிடங்கள் 100% தமிழ்நாட்டில் காலியாக உள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் பொது சுகாதார சீர்கேடு ஏற்பாடு அபாயம் உள்ளது. அதனால் உடனடியாக பணியிடங்களை நிரப்பிடக் கோரி இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர் சங்க மாவட்ட அமைப்பாளர் வேல்முருகன் வரவேற்புரை நிகழ்த்தினார். பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்கம் அரியலூர் மாவட்ட செயலாளர் சரவணகுமார் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் அருள் பிரியன், அருள் குமார், செல்வகாந்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுகாதார ஆய்வாளர் சங்க கூட்டமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வாகில் இந்த தர்ணா போராட்டத்தில் நோக்கங்கள் குறித்து விளக்கி கூறினார். 100% காலியாக உள்ள சுகாதார ஆய்வாளர்கள் பணிகளை நிரப்பிடவும், 1007 சுகாதார ஆய்வாளர்கள் நிலை 1 மற்றும் 2715 சுகாதார ஆய்வாளர்கள் நிலை 2 பணியிடங்களையும் ஒப்பளிப்பு வழங்கக் கோரி ஆர்ப்பாட்டம் செய்தனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் பாபு.
கூடுதல் பணியிடங்களுக்கான ஒப்பளிப்பு வழங்க கோரி அனுப்பப்பட்ட கருத்திற்கு ஒப்புதல் வழங்கு, ஒப்புதல் வழங்கு.